சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் மூலமாக அனைவருடைய திட்டல்களையும் வாங்கி வரும் கதிரை அனைவரும் விபு என்றுதான் அழைப்பு வருவார்களாம். சீரியலில் கதிர் கேரக்டர் எப்படி இருக்கிறதோ அதுதான் நிஜ வாழ்க்கையிலும் விபு கேரக்டராம். விபு சீரியலில் மட்டுமல்லாமல் சினிமாவிலும் நடித்திருக்கிறார். குறிப்பாக ஹன்சிகாவுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறாராம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு இடத்தை பிடித்துவிட்டது. இந்த சீரியல் ஒளிபரப்பாக தொடங்கி ஒரு சில மாதங்கள் ஆன நிலையில் தற்போது இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்கள் அந்த கேரக்டராகவே ரசிகர்களின் மனதில் பதிந்து விடுகின்றனர். அந்த வகையில் ரசிகர்கள் அதிகமாக திட்டி தீர்க்கும் ஒரு கேரக்டராக இருக்கும் கதிர் நிஜ பெயர் ஜெகதீசன் தான். ஆனால் இவரை எல்லோரும் விபு என்றுதான் கூப்பிடுவார்களாம். இவருடைய சொந்த ஊர் ஊட்டிதானாம். இவர் சீரியலில் மட்டும்தான் கோவக்காரராகவும் பாசக்காரராகவும் இருப்பவரில்லையாம். நிஜ வாழ்க்கைகளிலும் இப்படித்தான் இருந்து வருகிறாராம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது கூட துருதுருவென இவர் இருந்து வந்தாலும் டக்கென்று கோபப்படுவதில் இவர் கதிர் கேரக்டரை நினைவுபடுத்தி விடுவாராம். மல்லுவேட்டி மைனராக இந்த சீரியலில் வலம் வந்து கொண்டிருக்கும் விபு பல சீரியல்களில் நடித்திருக்கிறார். விபு ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராகவும் மாடலாகவும் இருந்து வருகிறாராம். ஆனால் அதிகமாக பிடித்தது இவருக்கு நடிப்புதானாம். அதனாலேயே நடிப்பின் மூலமாக தனது திறமையை காட்ட வேண்டும் என்று முதன் முதலாக அநாகரீகம் என்னும் திரைப்படத்தின் மூலமாகத்தான் இவர் நடிகராக அறிமுகமாகியிருக்கிறார். முதல் திரைப்படம் அந்த அளவிற்கு இவருக்கு பெரிய அளவில் பெயரை வாங்கி கொடுக்கவில்லை என்றாலும் இவரை நடிகராக காட்டியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இவர் ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்தில் ஹன்சிகாவுக்கு மாப்பிள்ளையாக நடித்திருக்கிறார். மணமேடையில் ஹன்சிகாவோடு இவர் இருக்கும் புகைப்படத்தில் பார்த்தால் யாருக்கும் அது எதிர்நீச்சல் கதிர்தான் என்று நம்பவே முடியாது. அந்த அளவிற்கு அவர் அமைதியின் சொரூபமாக வெளிநாட்டு மாப்பிள்ளையாக ஜம்மென்று உட்கார்ந்திருப்பார். அதைத் தொடர்ந்து இவர் அடிமேலும் என்னும் திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் போது இவருக்கு அன்னக்கூடையும் ஐந்து பெண்களும், அழகு, கல்யாண பரிசு, விதி, அதோட திகில் சீரியலான பைரவி போன்ற சீரியல்களில் நடித்திருக்கிறார். சீரியலாக இருந்தாலும் சரி, திரைப்படமாக இருந்தாலும் சரி, அந்த கேரக்டராகவே மாறிவிடும் கதிர் தற்போது எதிர்நீச்சல் சீரியலில் ஒரு லுங்கியோடு கலர் கலர் சட்டையோடு இவர் எப்போதும் திமிரிக் கொண்டு இருக்கும் கேரக்டரை பார்த்து ரசிகர்கள் பலரும் கழுவி கழுவி ஊத்தி வந்தாலும் இவருக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாகிவிட்டனர். அதுவும் இவருக்கு அவருடைய ஜோடியாக நடிக்கும் நந்தினிக்கும் ஜோடி பொருத்தமும் இந்த சீரியலில் அமோகமாக இருப்பதாக ரசிகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு Serial Actress சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.